அனைவருக்கும் வணக்கம்மா. இன்னைக்கு நம்ம நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். ஒரு உப்பு பரிகாரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது அமாவாசை அன்னைக்கு நம்ம செஞ்சோம்னா நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறது. இந்த உப்பு பரிகாரத்தை நம்ம எங்கே செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, நம்மளுடைய நிலைவாசல்ல தான் நம்ம கட்ட போகிறோம். அதுக்கு நம்ம என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உப்பு அப்படின்னு நம்ம சொன்னாவே அது வந்து மகாலட்சுமிக்கு உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பு இல்லாத பொருள் எதுவுமே நம்மளால் சாப்பிட முடியாது. நம்ம உப்பு வந்து எல்லா விஷயத்துக்கும் நம்ம பயன்படுத்துவோம். இப்போ திருஷ்டி கழிக்கிறதுனா கூட ஒரு ஞாயிறு இல்லை வெள்ளி செவ்வாய் அப்படி பார்க்கும்போது உப்பு பரிகாரம் தான் நம்ம பண்ணுவோம். உப்பு வச்சு தான் திருஷ்டி கழிப்போம். உப்பு வச்சு கழிச்சிட்டு தண்ணியில் கரைச்சோம்னா நம்ம மேலே இருக்க திருஷ்டி எல்லாம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு நம்பிக்கை. அதனால தான் நம்ம உப்பு வச்சு செய்கிற எந்த காரியமாக இருந்தாலும் அது நமக்கு பலிக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. எந்த பதிவு நம்ம செய்ய போனாலும் நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டும்தாம்மா அது நமக்கு நல்ல பலனை தரும். அதே போல தான் இப்போ ஒரு நல்ல பதிவு உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் நன்மையும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு நான் கொடுக்குறேன். பாருங்கள், இதுக்கு ஒன்றுமே தேவையில்லை. நம்ம ஒரு மஞ்சள் துணி தான் எடுத்துக்க போகிறோம். உங்கள் வீட்டில் மஞ்சள் துணி இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா வெள்ளை துணியை மஞ்சளில் நனைச்சி நல்லா காய வச்சுக்கோங்க. அதை வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், எப்பயுமே வந்து சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பை பயன்படுத்தக்கூடாது. நம்ம பரிகாரத்துக்கு அப்படின்னா ஒரு உப்பு பாக்கெட் வாங்கி நம்மளுடைய பூஜை அறையில் வச்சிருக்கணும். அதில் இருந்து தான் நம்ம எடுத்துக்கணும். நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பை எடுக்கக்கூடாது. மறுபடியும் சொல்கிறேன், புது உப்பாக தான் நம்ம எடுத்துக்கணும். இது மாதிரி ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் துணியில் உப்பு வந்து ஒரு உங்கள் கையில் பிடிக்கிற மாதிரி ஒரு ரெண்டு பிடி அல்லது மூணு பிடி பிடிச்சி அந்த மஞ்சள் துணியில் போட்டுக்கோங்க. அந்த மஞ்சள் துணியில் வைக்கும் போது நீங்கள் வந்து என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ, கடன் அடையணும், நகை மீட்கணும், இல்லை வீடு கட்டணும், இல்லை இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி என்ன நினைக்கிறீங்களோ அதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உப்பு வைக்கும்போது, மஞ்சள் துணியில் உப்பு வைக்கும்போது இந்த பதி இந்த உப்பை நீங்கள் நினச்சிக்கிட்டே போட்டுக்கணும். இந்த பரிகாரத்தை நம்ம செய்யறதுக்கு முன்னாடியே அமாவாசை அன்னைக்கு நம்ம முத நாளே எல்லாமே வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருப்போம். நம்மளுடைய பூஜை அறையெல்லாம் சுத்தம் செஞ்சு வச்சுருப்போம். அப்போ காலையில எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம வந்து சுவாமி படத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வச்சுட்டு அங்கே முன்ன வச்சு தான், நம்ம சாமி படத்துக்கு முன்ன வச்சு தான் இந்த மஞ்சள் துணியை வச்சு அதில் வந்து உப்பு, உங்களுடைய வேண்டுதல் என்ன வேண்டுதல் இருந்தாலும் அதை மனசார வேண்டிக்கிட்டு அது மேலே ஒரு கொட்டைப்பாக்கு வச்சுக்கணும், ஒரு ரூபாய் நாணயம் வச்சுக்கணும். கொட்டைப்பாக்குக்கு வந்து அவ்வளவு சக்தி இருக்குங்க. நம்ம வேண்டதெல்லாம் கொடுக்கறது அவ்வளவு ஒரு சக்தி இருக்குது. நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த ப பரிகாரம் வந்து உங்கள் நீங்கள் நினச்சது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதை நல்லா வந்து கொட்டைப்பாக்கு, ஒரு ரூபாய் நாணயம் மஞ்சள் துணியில் வச்சு உப்பு வச்சு உங்களுடைய வேண்டுதலை வேண்டி நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் கையை வந்து அந்த உப்பு உப்பு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது மேலே இப்படி வச்சிடணும். வச்சுக்கிட்டு மறுபடியும் என்னுடைய எனக்கு வந்து நகை கடன் தீ நகையை மீட்கணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், என் பையன் நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், எங்கள் வீட்டில் பணப்பிரச்சனை குறையணும், நம்ம என்ன வேண்டுமோ அந்த வேண்டுதலை இந்த உப்பு மேலே வச்சுக்கணும். எப்பயுமே உப்புக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். உப்பை கையில் வச்சுக்கிட்டு நம்ம என்ன சொன்னாலும் அது அப்படியே நடக்கும். இது சந்தேகமே கிடையாதுங்க. நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு அதனுடைய பலனை அனுபவித்த பிறகு நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக நடக்குங்க. இது மாதிரி நம்ம பண்ணிட்டு என்ன பண்ணணும்னா, இதை வந்து மூட்டையாக முடிச்சு போட்டு கட்டி வச்சுட்டு இதை மேக் பெரும்பாலும் நம்ம எப்போ பண்ணணும்னா, அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் நாலு டு ஆறரைக்குள்ளே நீங்கள் பண்ணிட்டா நல்லது. இல்லைம்மா காலையில் என்னால் பண்ண முடியல அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு இரவில் கூட நீங்கள் பண்ணலாம். ஆனால் அமாவாசை இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு பண்ணுங்க. இந்த பதிவை நீங்கள் அதாவது இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு செய்ய செய்ய ஒவ்வொரு மாதமும் நீங்கள் முதல் மாதம் செய்யும் போதே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவாக கிடைக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் தாட் எல்லாமே உங்களை விட்டு போயிடும். நீங்கள் வந்து இதை செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். நம்பிக்கையோடு செய்யுங்க. இதை எப்படி முடிச்சு போட்டு நம்ம சாமி படத்தில் வைக்கலாங்கிறத பார்க்கலாம். பாருங்க, இப்போ வந்து அந்த உப்பு, ஒரு ரூபாய் நாணயம், கொட்டைப்பாக்கு எல்லாத்தையும் வச்சு நம்ம மூட்டையாக மஞ்சள் கலர் நூல் வச்சு நம்ம கட்டிட்டோம். இதை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சாமி படத்துக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே விளக்கேற்றி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துட்ட உங்களோட மனமாற உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வந்து வேண்டிக்கணும். என்னுடைய பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை எங்கே கட்டணும் அப்படின்னா, உங்களுடைய நிலவாசல்ல தான் நீங்கள் கட்டணும். நிலவாசல்ல கட்டிட்டு அதில் கொஞ்சம் போல ஒரு பொட்டு மட்டும் வச்சுட்டு வந்துருங்க. அதை ஒவ்வொரு மாசமும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரும்போது உங்களுக்கு அவ்வளவு நல்ல விஷயம் கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு மாசமும் நான் மஞ்சள் துணி மாற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாற்ற தேவையில்லை.
அதில் இருக்க உப்பை மட்டும் எடுத்து தண்ணியில் கரைச்சிருங்க. அந்த கொட்டை பாக்கையும் அந்த காசையும் நீங்கள் மறுபடியும் எடுத்துக்கலாம். மஞ்சள் துணி ரொம்ப பழசாக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா புதுசாக மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா அது அதே மஞ்சள் துணியை மறுபடியும் அலசிட்டு மறுபடியும் மஞ்சள் தடவி நீங்கள் உங்களுடைய நிலைவாசலில் கட்டுங்க. அவ்வளவு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குங்க. ஏன்னா உப்பு வந்து நம்ம வாசலில் கட்டும்போது தீய சக்தியே நம்மளை அண்ட விடவே விடாது. அப்போ தீய சக்தி நம்ம வீட்டுக்குள்ளே வரலனாவே நம்ம வீட்டில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும், நல்ல விஷயங்கள் இருக்கும். தீய சக்தி இருந்தால் மட்டும்தான் நம்ம நினைக்கிற விஷயங்கள் எதுவுமே நடக்க விடாது. அப்போ உப்பை நம்ம நிலைவாசலில் கட்டும்போதே நம்ம அந்த உப்பை தாண்டி எந்த கெட்ட சக்தியும் நம்ம வீட்டுக்குள்ளே வராது. அப்போ எல்லாமே நல்லதே நடக்கும். அதனால தான் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு ஒவ்வொரு அமாவாசை நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு அவ்வளவு நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக பலிக்கும். இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. எல்லோரும் நம்பிக்கையோடு செஞ்சுட்டு நல்ல வளமும் வாழ்வும் பெறணும் அப்படிங்கிறதோட சொல்லிட்டு வாழ்க வளமுடன்.